சி நாகப்பட்டினத்தில் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அவர் நிறைய விவரப்பிழைகளோட பேசுகிறாருங்க. ஆனால் அந்த கூட்டம் ஏங்க கூடுது? அளவுகோல் ஆட்சியாளர்கள் கவலைப்பட வேண்டியது விவரப்பிழைகளை பற்றி இல்லை, இந்த கூட்டத்தை எல்லாமே அது சினிமாக்காரன் நம்பாதீங்க, தயவு செஞ்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க.
அது பார்க்க தானே கூடுது.
நான் ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், வரும் நாட்கள் சவாலான விஜய்க்கு அடுத்த ஏழு மாதம் வந்து இந்த டெம்போவை எப்படி அவர் மெயின்டைன் பண்ண போகிறாரு? ஏன்னா நாட்கள் நெருங்க நெருங்க by December by January D M K ஏடிஎம்கேன்னு தான் களம் வந்து நாள் ஆக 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 மேலே போகும். இப்போ இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சி வந்து விஜய்க்கு அன்லெஸ் அவர் ப்ரோ ஆக்டிவாக போகலன்னா பின்னால் போகும். விஜயால தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஷானவாசும் ஆளும் கட்சியும் அஜிடேட் ஆயிருக்காங்க, பயப்படுறாங்க, டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, சஞ்சலப்படுகிறார்கள் என்பது உண்மை. இது எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு விஜய் வந்து லாங் டேர்ம்ல வண்டியை ஓட்டுவாரான்றது தான் என்னோட பாயிண்ட்.
ம்
திமுக பயப்படுது, திமுக ரியாக்ட் பண்ணுது. இப்போ அலையாத்தி காடுகளை பற்றி சொன்னதுக்கு நாங்களே மாநாடு நடத்துகிறோம். விஜய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கவர்மெண்ட் வந்து கூர்மையாக கவனிக்குது. அதுக்கு எது எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ண பார்க்குறாங்க. எலெக்ஷன் it's good, என்ன கேட்டிங்களா நல்லது. அப்படி தான் ஒரு அரசு இருக்கும். அட்லீஸ்ட் யார் சொல்லியாவது இவங்க திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லது தான்.
சாயம் பூசுறாங்க இல்லையா?
என்னென்ன அது இவங்களோட பலவீனத்தை காட்டுதுங்க.
காவி சாயம் பூசப்படுது.
அவன் திமுகவை எதிர்த்தாலும் காவி சாயம் பூசுறதுன்றது திமுகவோட பலவீனம் தெரியுது. திமுகவே பிஜேபியோட தானே இருக்குது. ராஜ்நாத் சிங் வந்து தானே உங்கள் கருணாநிதி சிலை நாணயத்தை வெளியிட்டார். இன்ன வரைக்கும் யாராவது ஒருத்தரால் அதுக்கு பதில் சொல்ல முடியுதா? அவ்வளோ திமுக பிஜேபி எதிர்ப்புல அப்படியோ மூழ்கி முத்தெடுத்தவர்களே உங்கள் தலைவரோட நாணயத்தை ஒரு ஆர்எஸ்எஸ், தன்னை ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக் என்ற பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர் மோடி அரசாங்கத்தின் நம்பர் டூ அவர் வெளியிடுறாரு. அத்தனை கூட்டணி கட்சி தலைவரும் முதல் ரோல உட்காந்துருந்தீங்களே, ஆளூர் ஷானவாஸ் பதில் சொல்லுவார் அதுக்கு? விஜயோட பாட்டில் அவர் நிறைய மாற வேண்டியிருக்கு. நான் தான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், திமுக தன் தவறுகளை திருத்திக்குது இல்லை. இன்னைக்கு பவர்ஃபுல்லாக இருந்தாலும் விஜய் தவறுகளை திருத்திப்பாரா? தப்பு நடந்ததுன்னே முதல்ல அவருக்கு தெரியுமா? இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் தான் பேசுனதில் இவ்வளவு விவர பிழைகள், ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்குன்றது அவருக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சதுன்னா அதுக்கான நடவடிக்கை என்ன? எவன் ஸ்பீச் எழுதி கொடுத்தானோ அவன் மேலே நடவடிக்கை எடுப்பாரா? அவன் தானே கொண்டு போய் முட்டு சந்தை நிறுத்துறாங்க. இதுக்கு தாங்க மீடியாவை பார்க்கணுன்றது. தவறுகள் திருத்தப்படும்.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஒரு விஷயத்தை இனிமே தமிழ்நாடு அரசுகிட்ட நம்ம வந்து கேட்கணும், ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா டைரக்டா இனிமே நம்ம அங்க கேட்கக்கூடாது. விஜய் அவர்கள்ட்ட சொன்னோம்னா உடனடியா நமக்கு பதில் கிடைச்சிரும் அப்படின்றது இப்போ இந்த நாகை திருவாரூர் பரப்புரைக்கு பிறகு நமக்கு தெரியுது. எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றார், உடனே அதற்கான தமிழ்நாடு ஃபேக்ட் செக் போகுது, எல்லாமே பண்றாங்க, எல்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு இது நடந்துருது. இன்னொரு பக்கம் விஜய் திருவாரூர் திருச்சி இங்கெல்லாம் பரப்புரை பரப்புரை செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு உடனே அங்கெல்லாம் ஒரு கூட்டம் நடத்தப்படுது. அங்க எங்களுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க அப்படின்னு காட்டப்படுது. எல்லாத்துக்கும் தாண்டி ஒருபடி மேல போய் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எம்ஜிஆருக்கு பிறகு கூட்டம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வருது அப்படின்றது ஒரு இதை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. கேள்வி வரலாம், ஏன் கருணாநிதிக்கெல்லாம் இப்போ வரலையா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாக வரக்கூடிய கேள்வி தான். எப்படி பார்க்குறீங்க விஜயுடைய இந்த சுற்றுப்பயணத்திற்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பேனிக்காக இருக்குது. கவர்மெண்ட் வந்து பயப்படுது. விஜய் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு ஒரு பேரனாயின்வாங்க, ஒரு விதமான ஒரு பீதி இவங்களை பிடித்து ஆட்டுது. இவர்கள் திமுக இவர்கள் கருதி கொண்டிருந்தது என்னென்னா வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது, பிஜேபியோடு சேர்ந்ததால் எதிர்மறையாக தான் போவோம், எதிர்கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை, அதிமுக உள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள், பாமகவுக்குள்ள மூன்றாவது பெரிய கட்சியாக அந்த கூட்டணியில் என்டிஏல இருக்கிற இருக்கிறதா அறியப்படுகிற பாமகவுக்குள்ளே இருக்கக்கூடிய அப்பா மகன் சண்டையால் பாமக வாக்கு வங்கியும் செதறுது. அதனால் நம்ம வந்து சீமான் ஒரு பக்கம் உடைக்கிறாரு, அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் விஜய் ஃபேக்டர் வந்து விஜய் எதிர்கட்சி ஓட்டை மட்டும் இல்லை திமுக ஓட்டையும் உடைக்கிறாருன்னும் போது வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு அதிகம் நிரம்பவே இருக்குன்றது உண்மைதான், அது திமுகவுக்கும் தெரியும். ஆனால் எப்படி ஜெயிக்கிறோன்றது முக்கியம். உங்களுக்கு one one eight is the magic number, தனி மெஜாரிட்டி. அது திமுகவுக்கு வராமல் ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி தொண்ணூத்தாறு சீட் அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா நூற்றி பதினெட்டுக்கு நூற்றி பதினேழு வந்தால் கூட அமித்ஷா விளையாடுவார், மோடி விளையாடுவார். ஆகவே ஜெயிக்கிறது பெருசு இல்லை, சிம்பிள் மெஜாரிட்டி வரணுன்றது அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம். இது விஜய் ஃபேக்டர் வந்து ஒன்லி எதிர்கட்சியை தான் உடைக்கும்னு சொல்ல முடியாது. திமுகவுடைய கோர் ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகுது.
ஓகே.
அட்வான்டேஜ் ஃபார் dmk தான், அதில் சந்தேகமே இல்லை.
ம்.
ஃபோர் கார்னர் ஃபைட்டில் இன்றைக்கி ஏடிஎம்கே இருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்பொழுது நாளைக்கு யூனிஃபைடு ஏடிஎம்கே வந்துன்னா டஃப் ஆகும், அது நான் ஒத்துக்கிறேன். பட் இன்னைக்கு ஏடிஎம்கே இருக்க சுச்சுவேஷனில்
ஓகே. இல்லை, அதற்கான அறிகுறிகள் தென்படுதா?
தென்படுது தென்படுது பேசுவோம், அதை பேசுவோம்.
ஓகே.
ஸோ இது ரொம்ப as of now it's clear advantage D M K.
Okay.
இன்றைக்கு இருக்க நாலு முனை போட்டி அதிமுக சிதிலமடைஞ்சு கிடப்பது, பாமகவோட சுச்சுவேஷனு, இப்போது பிஜேபி ஃபேக்டர் அண்ணாமலை இருக்க வரைக்குமா ஏதாவது ஒரு கூட்டணிக்கு ஒரு பிஜேபிக்கு ஒரு இங்கே மரியாதை இருந்தது. இப்போ நைனார்லாம் வந்தோன்னா சுத்தமாக அது ஒரு லைம்லைட்லேயே பிஜேபி இல்லை. ஸோ அந்த அலைன்ஸ் வந்து டேக் ஆஃபும் ஆகலை. A D M K B J P alliance six months ஆக போகுது. ஏப்ரல் பதினொன்று ஆரம்பிச்சது, இன்னமும் செட் ஆகலை கீழே. ஸோ எப்படி பார்த்தாலுமே it's clear advantage for D M K, அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே.
பட் ஹவவர் இந்த விஜய் ஃபேக்டர் இந்த நாலு ரெண்டு வாரமாக நாலு மாவட்டங்களுக்கு அவர் போயிருக்கார். வரக்கூடிய க்ரௌட்ஸை வந்து நம்ம க்ரௌட்ஸை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது. இப்போ ஏன்னா வந்து சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, க்ரௌட்ஸை மட்டும் வச்சு சொல்ல முடியாது, அந்த காலத்தில் நாங்கள் அப்படி பார்த்தோம், இந்த காலத்தில் இப்படி பார்த்தோம், ஒரு எட்டு கிலோமீட்டரில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னா ஒரு ஆள் நிற்கிறதுக்கு இவ்வளோ தூரம்னா மொத்தமே வந்து அறுபதாயிரம் பேர் தான் நிற்க முடியும், இப்படிலாம் கணக்கு போடுறாங்க.
அப்படிலாம் வந்துருச்சா இப்போ?
அப்படிலாம் வந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க ஒரு இந்த நண்பர்கள் ஒரு பெரிய பிழை செய்கிறார்கள். தொலைக்காட்சிகளும் சமூக வலைதளங்களும் இல்லாத காலகட்டத்தில் கூட வரக்கூடிய கூ கூடுகிற கூட்டத்தை வந்து ஒரு மெரினா பீச்சில் வந்து மூணு கிலோமீட்டரில் இவ்வளோ பேர் நிற்கிறான்னா ஒரு ஆள் நிற்கிறதுக்கு இவ்வளோ தூரம், that scientific study, intelligence bureau அப்படி தான் ஸ்டடி பண்ணுவாங்க. ஒரு ஆள் நிற்கிறதுக்கு இவ்வளோ இடம், லைட் ஹவுஸ்லேருந்து அண்ணா சமாதி வரைக்கும் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, பிரெத் அண்ட் விட்த்தில் வந்து ஜாம் பேக்கடாக இருந்தனா கூட வந்து அது எல்லாமே சேர்த்து வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் நிற்க முடியும் அப்படி ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த கணக்கை போடக்கூடியவங்க ஒன்றை மறந்துட்டாங்க. இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியால் அன்னைக்கு தொலைக்காட்சிகளில் விஜயோட நிகழ்ச்சிகளை எவ்வளவு பேர் பார்க்குறாங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போ போடும்பொழுது எவ்வளவு பேர் பார்க்குறாங்கன்னும் போது குறைந்தது முன்னணி தொலைக்காட்சி சேனல்கள், செய்தி சேனல்கள் மற்றும் யூடியூப் சேனல்ஸில் ஒரு பத்து சேனல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா சில கோடிகளை தாண்டுது. இப்போ அளவுகோல் அதுதான். இந்த ஸ்பாட்டில் வந்து இப்போ நாகப்பட்டினத்தில் விஜய் பேசும்பொழுது அந்த இடத்துல எவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க, உதாரணத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர் கூடியிருந்தாங்க வச்சு, ஒரு ரஃப்லி ஸ்பீக்கிங் பதினஞ்சாயிரம் பேர் அளவுகோல் இல்லை.
ம்
திருவாரூரில் வந்து முக்கியமான இடத்துல விஜய் பேசின இடத்துல வந்து திருவாரூரில் இத்தனை பேர் கூடியிருந்தாங்க, ஒரு இருபதாயிரம் பேர் கூடியிருந்தாங்க. இந்த இருபதாயிரம் பேர் அளவுகோல் இல்லைன்னா இருபதாயிரம் பேர் திருச்சியில் அல்லது பதினஞ்சாயிரம் பேர் திருவாரூரில் இருபதாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் நாகப்பட்டினத்தில் கூடும்போது அன்றைக்கு நேரடியாக தொலைக்காட்சியில் பார்த்தவங்க, ரெக்கார்டோட பார்த்தவங்க, அந்த டைம்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா சில கோடிகளை அது தாண்டுது. அந்த சில கோடிகள் அந்த வியூவர்ஷிப் பேட்டர்ன் இதை வச்சு பார்க்கும்போது அதில் வந்து உங்களுக்கு வந்து even by conservative estimates one third ஓட்டாக மாறாதான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு கோடி பேர் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதில் ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் it's big number.
ஓகே, பெரிய நம்பர்ல
அது மாறாதுன்னு எப்படி சொல்லுவேன்ற நான். ஏன்னா இந்த ஃபினாமினா வரும் கூட்டங்களை மட்டுமே வச்சு நம்ம எடை போட முடியாது, ஓட்டு போட மாட்டோம். That's absolutely correct, fine. சிவாஜிலேருந்து கமலஹாசன்லேருந்து விஜயகாந்த்லேருந்து எல்லாருக்குமே. பட் இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் எத்தனை பேர் பார்க்குறான், சோஷியல் மீடியாவோட இம்பாக்ட் என்ன, இந்த விஷுவல்ஸ் எவ்வளோ பேர் சோஷியல் மீடியாவில் கன்சியூம் பண்ணுறான், தொலைக்காட்சியில் லைவ் பார்த்தது போக அந்தந்த தொலைக்காட்சியும் தங்களோட யூடியூப் சேனல்ஸில் போடுறாங்க. இதை தாண்டி யூடியூப் சேனல்ஸே போடுறாங்க.
யூடியூப் சேனல்ஸ்னே தனி.
அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அதை எத்தனை பேர் கன்சியூம் பண்ணுறாங்க, அந்த அந்த ட்ராக்கிங் இருக்கும், உங்களுக்கு தெரியும், வியூவர்ஷிப் ட்ராக்கிங். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து that's a huge number. அந்த நம்பர் வந்து உங்களுக்கு வந்து நான் அந்த நம்பரில் எல்லாரும் ஓட்டு போடுவான்னு சொல்லலை, அந்த நம்பரில் டூ தேர்டை கூட கழிச்சிடுவோம், அந்த நம்பரில் ஒன் தேர்டு ஓட்டு போடுதுன்னு வச்சுக்கோங்க, then it's a disturbing trend.
ம்
See, நாகப்பட்டினத்தில் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா ஒரு நிறைய விவரப்பிழைகளோட பேசுகிறாருங்க. ஆனால் அந்த கூட்டம் ஏங்க கூடுது? அளவுகோல் ஆட்சியாளர்கள் கவலைப்பட வேண்டியது விவரப்பிழைகளை பற்றி இல்லை, அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கு வரான்ல, அந்த பார்க்கறதுக்கு வராமல் வெறும் சினிமாக்காரன் மட்டும் இல்லைங்க, சினிமா ரசிகன் மட்டும் இல்லை, ஆட்சியாளர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி.
அது பார்க்க தானே கூடுது.
ரொம்ப கட்டியமாக சொல்கிறோன்னா அதிருப்தி ஆன்டி இன்கம்பன்ஸ் தான் அங்கே கொண்டு போய் நிறுத்துது. மறுபடியும் சொல்கிறேன், ஆன்டி இன்கம்பன்ஸ் தான் அங்கே கொண்டு போய் நிறுத்துது. பட் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னா, அடுத்த ஏழு மாதத்துக்கு இதை தாக்கு பிடிக்கணும். அப்போ விவரப்பிழைகள்லாம் நீங்கணும். இப்போ நம்ம நாகப்பட்டினத்தில் நிறைய விவரப்பிழைகளோட தான் அவர் பேசினார். ஷானவாஸ் கூட ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னார், விவரப்பிழைகளை மட்டும் வச்சு ஒரு தலைவனோட செல்வாக்கை எடை போடாதீங்க. அது புதுசாக அரசியலுக்கு வரவங்களுக்கு அது இயல்பாக நடக்கக்கூடியதான். வரும் நாட்களில் அவங்க அதை சரி பண்ணணும். பண்ணலைன்னா அப்போ பெரிய இஷ்யூ. விவரப்பிழைகள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வரக்கூடியதான். அதுவும் புதுசாக அரசியலுக்கு வந்தவருக்கு அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் எடை போடுறது, அந்த அரசியலை எடை போடுறது வந்து அந்த விவரப்பிழைகளை மட்டும், ஃபேக்சுவல் எரர்ஸை மட்டும் வச்சு எடை போட முடியாது.
ஓகே,
அப்படின்னா நீங்கள் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். சரி, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, எனக்கு விஜய்க்கு வந்து ஒரு ஹியூஜ் பேஸ் இருக்குது. எல்லாமே அது சினிமாக்காரன் நம்பாதீங்க, தயவு செஞ்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. நான் ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், வரும் நாட்கள் சவாலான விஜய்க்கு அடுத்த ஏழு மாதம் வந்து இந்த டெம்போவை எப்படி அவர் மெயின்டைன் பண்ண போறாரு? ஏன்னா நாட்கள் நெருங்க நெருங்க by December by January D M K ஏடிஎம்கேன்னு தான் களம் வந்து நாள் ஆக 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 மேலே போகும். இப்போ இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சி வந்து விஜய்க்கு அன்லெஸ் அவர் ப்ரோ ஆக்டிவாக போகலன்னா பின்னால் போகும். அதுதான் சவால் சார்.
ஓகே.
இப்போ அவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வராரு, அடுத்த சனிக்கிழமை தான் வரப்போகிறாரு. இந்த ஆறு நாள் அவர் என்ன பண்ணுறாரு? சரி, அவர் என்னன்னா பண்ணிட்டு போட்டோம், கட்சிக்காரன் என்ன பண்ணுறோம்? கீழே வந்து ஒரு மா ஒரு மாவட்டத்தில் இவர் பேசிட்டு போன பிறகு அவர் பேசின இஷ்யூஸ் அலைவாக வச்சு அடுத்த ஆறு நாள் இல்லை எலெக்ஷன் வரைக்கும் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டியது கட்சிக்காரன் தானே. இப்போ நாகப்பட்டினத்தில் அவர் சில விவரப்பிழைகளை சொன்னதாக ஷானவாஸ் சொல்கிறாரு. அவை உண்மையாக கூட இருக்கக்கூடும், நான் மறுக்கலை. இப்போ அங்கே இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து கிரவுண்ட் என்னன்றதை பார்க்கணும். இன்னமும் அங்கே தவறுகள் நடந்துகிட்டு இருக்குது. சில விவர பிழைகளை விஜய் சொன்னாலும் நம்ம நண்பர் ஷானவாஸ் சொல்ற மாதிரி வந்து அவங்க ஒன்றும் தேலும் பாலும் ஓடலை, மொத்தமாக ஒன்றும் விஜய் பொய் சொல்லலை, கிரவுண்டு மோசமாக தான் இருக்குன்றதை ஆதாரங்களோடு அவங்க எடுத்து காட்டணும். இதுதான் பாலிடிக்ஸ். அதுவும் இன்னைக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் வந்திருக்கு. பட்டன் பட்டனில் ஒரு கேமரா எடுத்துட்டு நீ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் மருத்துவமனைகள்னா லட்சணத்தில் செயல்படுதுன்றது தெரிஞ்சிடும். ரொம்ப அழகாக நீங்கள் மக்கள் மன்றத்தில் வந்து தோல் உரிக்கலாம் ஆட்சியாளர்களை. ஆனால் இந்த அந்த கிரவுண்டில் இந்த பாலிடிக்ஸில் முன்னெடுத்துட்டு போக வேண்டியது யாரு? மாவட்டத்தில் லோக்கலில் இருக்க தாவேக்காரன். அவன் என்ன பண்ணுறான்? உங்கள் தலைவரும் வாரத்துக்கு ஒரு நாள் தான் வெளியில் வருவார், உங்கள் கட்சிக்காரனும் அவர் எப்போ வராரோ அப்போ தான் வருவான். அப்படின்னா உங்கள் அரசியல் என்ன? இப்போ விஜய் நாகப்பட்டினம் வந்துட்டு போயிட்டாரு. இப்போ அடுத்த வாரம் எந்த ஊர்? அடுத்த வாரம் நான் கரூர், நாமக்கல்.
கரூர் போற
அப்போ நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர்லையும் இருக்க கட்சிக்காரன் என்ன பண்ண போகிறான்? அவர் பேசினதோட ஃபாலோ அப் அந்த மாவட்டத்தில் என்ன? அந்த அரசியல் தானே முக்கியம். ஏன்னா இது வாரத்துக்கு ஒரு நாள் வேலை கிடையாது இல்லை. அப்போ விஜயோட வெற்றின்றது தவெகவோட வெற்றின்றது விஜயை மட்டும் சார்ந்து இல்லைங்க. இன்னைக்கு அப்படி மாறி போச்சு. அது செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் இல்லை. கட்சிக்காரன் என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறான்? ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. எதிர்கட்சியாக செயல்படுறதா ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ குறை இருக்கும் எனி கவர்மெண்ட் சொல்லிட்டே இருக்கலாம்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நம்ம அதனால தானே திமுக சொல்கிறோம் இது the best opposition இந்த கண்ட்ரின்னு. சும்மா அப்படியே சொல்லுவான் இல்லை உங்களுக்கு வந்து மக்கள் பிரச்சனைகளுக்கு. அப்போ அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போக வேண்டிய பணி வந்து தாவேக்காவோடது. அவங்க அதில் தோத்துட்டாங்கன்னா விஜய் இது வந்துங்க ஊர் கூடி இழுத்தா தான் தேர் இழுக்க முடியும்.
ஆமா.
விஜய்ன்ற ஒரு தனிநபரை வச்சுலாம் அந்த கட்சி வள ஜெயிக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. Second rank leaders, third rank leaders இருக்கணும். களத்தில் கிரவுண்டில் வந்து பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கார்த்தி இவர் பேசிட்டு போன பிறகு அவர் என்ன பேசுகிறாரோ அந்த பிரச்சனைகளோட அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன என்பதை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து அது தொடர் அது சம்மந்தமான தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தாங்கன்னா அவங்க வளரலாம். அதில் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்தி, அரசாங்கம் உங்களுக்கு ஆயிரம் குடைச்சல் கொடுத்ததுனாலும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா சமூக வலைதளங்கள், சோஷியல் மீடியா குரூப்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ கடும் காவல்துறை அடக்குமுறை, அரசு அடக்குமுறை, இராணுவ அடக்குமுறை இருக்கக்கூடிய நேபாளில், பங்களாதேஷில், ஏன் அரப் ஸ்ப்ரிங் நடத்தக்கூடிய இப்போ இரு பதினஞ்சு வருஷமா இல்லை இதில் நடந்தது இல்லையா உங்களுக்கு வந்து அரப் ஸ்ப்ரிங் எந்த எந்த ஊர் அந்த ஊர் மறந்து போச்சு எனக்கு, எஜிப்டில்.
ம்.
அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டெக்னாலஜியை வச்சு தான் ஆட்சியாளர்களை வந்து கதிகலங்க வச்சாங்க. அது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு தளம் என்பது வந்து பெரும்பாலும் இளைஞர்கள், அவங்க அந்த டெக்னாலஜியை நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க. இப்போ அதை வந்து நான் என்ன சொல்கிறாங்க, இப்போ விஜய் கட்சி வந்து இப்போ நாளைக்கு நாகப்பட்டினத்தில் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டதுன்னா சத்தியமாக போலீஸ் கொடுக்காது. நீ வெயிட் பண்ணாத, நீ சமூக வலைதளங்கள் அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணு, மக்கள் பிரச்சனையை கொண்டு போ, தொடர் நடவடிக்கை. விஜய் எந்த பிரச்சனையெல்லாம் ஒரு மாவட்டத்தில் இருக்குன்னு பேசுகிறாரோ, அவர் வந்துட்டு போன பிறகு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம், அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசு எப்படி செயல்பட்டது, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுன்றதும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கிறதும் தான் உங்களோட தலையாய பணி. அதை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக போய் அங்கே பண்ண போனீங்கன்னா சிக்கல் வரும். பட் அதையும் பண்ணணும். அதில் நெருக்கடி வரும்போது, செயல்பட முடியாத தன்மை வரும்போது சோஷியல் மீடியாவில் அட்ரஸ் பண்ணணும். உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ், கடந்த காலங்களில் திமுகலாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது கஷ்டப்பட்டு போராடி தான் அவங்க முன்னுக்கு வந்தாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் வந்து சமூக வலைதளங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த இன்னோவேட்டிவ் மெத்தட்ஸையும் அவங்க ஃபாலோ பண்ணணும். டெக்னாலஜிக்கலாக நீங்கள் ஃபைட் பண்ணுறதுன்றது செகண்டரிங்க, முதல்ல ஃபைட் பண்ணணும். அவர் வந்துட்டு போறாரு, திருவாரூருக்கு வந்துட்டு போறாரு, அடுத்து அது பிறகு கவலையே இல்லை, அடுத்த எலெக்ஷனுக்கு தான் அங்கே திருவாரூருக்கு வரேன்னா வழங்காது. Twenty four hours three sixty five days job இல்லையா? அப்போ மாவட்ட தலைவர்களோட செயல்பாடு என்ன? அது அவர் என்னது ஸ்டாக் டேக்கிங் பண்ணுறாரான்னு நமக்கு தெரியல. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகிறது பெருசு இல்லை கார்த்தி. இவர் வந்துட்டு போன பிறகு அங்கே என்ன நடக்குது, இதை யார் அந்த கட்சியில் கண்காணிக்கிறா? இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால விஜயோட வெற்றிலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. மிக மிக கடினமான ஒரு பணி அது.
ஓகே,
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கவர்ச்சி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யூஃபோரியான்னு வாங்க, இந்த ஒரு ஒரு வாங்க ஆங்கிலத்தில் அதுக்கு யூஃபோரியான்ற வார்த்தைக்கு வந்து ஒரு புத்தெழுச்சி அல்லது வந்து ஒரு ஒரு வரவேற்பு, ஒரு படாடோபம், எப்படி வேணால் வச்சுக்கோங்களேன். அது வந்து அடுத்த ஏழு மாதங்களுக்கு நீங்கள் சஸ்டெயின் பண்ணணும்னா அவரோட கட்சிக்காரர்கள் ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து.
இது தொடர்ந்து. ஆனால் இது இது அவங்க செய்ய வேண்டிய வேலைகள், தவெக செய்ய வேண்டிய வேலைகள். ஆனால் இன்னொரு பக்கம் டிவிகே வெர்சஸ் dmk அப்படின்ற ஒரு விஷயத்த அது நரேட்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இப்போ அது கிட்டத்தட்ட அது நடக்குதோன்ற ஒரு தோற்றம் வருது இல்லையா? இப்போ அவங்க பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. டிஎன் ஃபேக்ட் செக் வந்து அதை பதில் சொல்றாங்க. ஆளூர் ஷா நவாஸ் வந்து இல்லை இல்லை அவர் பொய் சொல்றாரு அப்படின்றாங்க. இப்போ அவருக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பிரச்சாரங்கள் அதெல்லாம் அப்போ எப்படி எடுத்துட்டு போகும்?
பேனிக்குங்க, பயப்படுறாங்க. நீங்கள் முதல்ல இந்த ஃபேக்ட் செக் யூனிட்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பாம்பேயில் பாம்பே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பிறகு இந்த ஃபேக்ட் செக் யூனிட் இவங்க கலைச்சிருக்கணும்.
ம்
ஏன்னா பிஐபி போட்ட ஃபேக்ட் செக் யூனிட் அதுக்கு லீகல் சாங்டிட்டி இல்லைன்னா பாம்பே ஹைகோர்ட் குவாஷ் பண்ணிட்டாங்க. மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டில் கிடக்குது. இவங்க என்னமோ அதுக்கு மீறி அதை நடத்திட்டு இருக்காங்க. அதை லீகல் ஃபைட்டாக ஏடிஎம்கே சேலஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே என்ன ஆச்சுன்னே தெரியல. அது தமிழ்நாட்டு மீடியாவும் வழக்கம் போல் வந்து அதை அலோவ் பண்ணிட்டு இருக்கு. ஃபேக்ட் செக் யூனிட்டை நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபேக்ட் செக் யூனிட்டை ரன் பண்ண முடியாது. இது அரசியலம் சாசனத்துக்கு எதிரானது. இதுதான் பாம்பே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட். எனவே அதை ரன் பண்ணுறாங்க அவங்க. தமிழ்நாடு கவ கவர்மெண்ட் வந்து விஜய் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கான எதிர்வினை through their fact check unit, மந்திரிங்க reaction, Shanavas Shanavas is part of the government. இந்த அரசாங்கத்தோட ஒரு அங்கம் தான் ஷானவாஸ். அவர் ஆளுங்கட்சியோட பிரதிநிதி தான், அது அறிவிக்கப்படாத பிரதிநிதி. இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்கனாலே இவங்க பயப்படுறாங்கன்னு அர்த்தம். இவங்க அஜிடேட் ஆயிருக்காங்க, டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க.
விஜயால தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஷானவாசும் ஆளும் கட்சியும் அஜிடேட் ஆயிருக்காங்க, பயப்படுறாங்க, டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, சஞ்சலப்படுகிறார்கள் என்பது உண்மை. இது எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு விஜய் வந்து லாங் டேர்மில் வண்டியை ஓட்டுவாரான்றது தான் என்னோட பாயிண்ட்.
ம்
திமுக பயப்படுது, திமுக ரியாக்ட் பண்ணுது. இப்போ அலையாத்தி காடுகளை பற்றி சொன்னதுக்கு நாங்களே மாநாடு நடத்துகிறோம். விஜய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கவர்மெண்ட் வந்து கூர்மையாக கவனிக்குது. அதுக்கு எது எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ண பார்க்குறாங்க. எலெக்ஷன் it's good, என்ன கேட்டிங்களா அது நல்லது. அப்படி தான் ஒரு அரசு இருக்கும். அட்லீஸ்ட் யார் சொல்லியாவது இவங்க திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லது தான். பட் விஜயை பொறுத்த வரைக்கும் இது இது மட்டுமே சார். அவர் ஒரு மனுஷன் எப்படி சார் இதுனா மன்னராட்சியா சார்? மன்னராட்சிகளில் கூட கீழே மந்திரிங்க இருப்பாங்கங்க. ஒரு ஆள் வராரு போறாரு, அந்த கட்சிக்கு ஃபேஸ் யார்? யார் நமக்கு தெரிஞ்ச அந்த கட்சியில் யார்? Bussy Anand, Aadhav Arjuna, Arunraj, C T Nirmalkumar, இந்த ராஜ்மோகன், டிவியில் பேசுகிற லயோலாமணி, இந்த ஆறு பேரை தவிர அந்த கட்சியில் யாராவது உங்களுக்கு தெரியுமா?
C T Nirmalkumar.
இதை வச்சு எப்படி கட்சி நடத்துவீங்க? செகண்ட் ரேங்கே இல்லாமல் எப்படி நடத்துவீங்க? இது அதான் சொல்கிறேன், அடுத்த ஏழு எட்டு மாதம் இதை எப்படி தாக்கு பிடிப்பீங்க? அப்போ திமுக வந்து தன் தவறுகளை திருத்திக்குது இல்லை, தவெக திருத்திக்குதா? செகண்ட் ரேங்க் லீடர்ஸே இல்லையே. முதல்ல ஒரு மீடியா கிட்டே பேசலையே. அதான் மீடியா இன்ட்ராக்ஷன் இருந்திருந்ததுன்னா அந்த விவரப்பிழைகள் வந்திருக்காது. அப்புறம் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஒருத்தர், பண்ருட்டி ராமச்சந்திரன், விஜயகாந்துக்கு இருந்தாங்க, யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா இந்த சிக்கல்லாம் வராது. இது எதுவுமே இல்லாமல் இன்னமும் அந்த சினிமா ஹீரோ மனநிலையிலேயே யாருக்கிட்டையும் நெருங்காமல் சுற்றி பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா இதை விட இன்னும் மோசமாக விவரப்பிழை. சார், நாகப்பட்டினத்தில் மொதல் ஏதோ ஆரம்ப கட்டத்தில் இருக்காருன்னு விவரப்பிழைகளை மன்னிக்கலாம் சார். தொடர்ந்து இப்படி என்ன ஒரு மூணு நாலு கூட்டத்தில் விவரப்பிழைகள் வந்ததுன்னா விஜயோட நம்பகத்தன்மை அதில் பாதாளத்துக்கு போகும். ரொம்ப நெருக்கடியான ஒரு கட்டத்தில் இருக்கார், டர்னிங் பாயிண்டில் இருக்கார் அவர். இந்த விவரப்பிழைகள்லாம் வந்து முதல்ல வேணால் மக்கள் கடந்து போவாங்க, தொடர்ந்து நடந்ததுன்னா மிகப்பெரிய அவமானமாக மாறும். இது அவருடைய அரசியலே காவு வாங்கும். ஸோ நம்பகத்தன்மை வந்து அண்டர் சீஜ், அண்டர் அட்டாக், அது பாதிப்புக்குள்ளாகுது. இப்போ சரின்னு கடந்து போவாங்க. இப்போ ஷானவாஸ் சொல்லும்போது அதுக்கு ஏன் பெரிய அளவு ரியாக்ஷன் இல்லை? இப்போ தான் சினிமாக்கார அரசியல் வந்திருக்காரு. நீங்கள் பன்னெண்டு வருஷமாக அரசியல் இருக்கீங்க ஷானவாஸ், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு பச் மெச்சூரிட்டி பக்குவம் அவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போ நான் வந்து ஒன்று ஒன்று நான் வந்து அவரோட நேரடி விவாதத்துக்கு தயாரெல்லாம் ஷானவாஸ் சொல்கிறாரு, அது அவசியமே இல்லை. அவர் இன்றைக்கி தான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆனா அதை தாண்டி அதுக்கு ஒரு சாயம் பூசுறாங்க இல்லையா?
என்னென்ன அது இவங்களோட பலவீனத்தை காட்டுதுங்க.
காவி சாயம் பூசப்படுது இல்லையா?
அவன் திமுகவை எதிர்த்தாலும் காவி சாயம் பூசுறதுன்றது திமுகவோட பலவீனத்தை இருக்குது. திமுகவே பிஜேபியோட தானே இருக்குது. ராஜ்நாத் சிங் வந்து தானே உங்கள் கருணாநிதி சிலையை நாணயத்தை வெளியிட்டார். இன்ன வரைக்கும் யாராவது ஒருத்தரால் அதுக்கு பதில் சொல்ல முடியுதா? அவ்வளோ திமுக பிஜேபி எதிர்ப்பில் அப்படியோ மூழ்கி முத்தெடுத்தவர்களே உங்கள் தலைவரோட நாணயத்தை ஒரு ஆர்எஸ்எஸ், தன்னை ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர், மோடி அரசாங்கத்தின் நம்பர் டூ, அவர் வெளியிடுறாரு. அத்தனை கூட்டணி கட்சி தலைவரும் முதல் ரோல உட்காந்துருந்தீங்களே, ஆளூர் ஷானவாஸ் பதில் சொல்லுவார் அதுக்கு? அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அதுக்கு ஒரு முட்டு கொடுப்பாங்க. எனவே அந்த விமர்சனம் இவங்க அது அதில் இறங்குனாங்கன்னா அது எடுப்படாது திமுகவுக்கு.
இல்ல, அது தொடர்ந்து அது வைக்கப்படுகிற ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக அது வைப்பாங்க, அவங்க கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா இவங்களோட ஏங்க அஞ்சு வருஷமா இந்த கவர்மெண்ட் எதுங்க காப்பாற்றுது? மோடி தானங்க காப்பாற்றுறாரு ஸ்டாலின் கவர்மெண்ட்டை. யாருக்காவது இவர்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் எடுத்து குடமுழுக்கு எடுத்து, சுத்த தமிழில் சொல்கிறேன்னா குடமுழுக்கு எடுத்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றால் திமுகவும் தோழமை கட்சிகளும் அது யாருக்கு? நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு தான். அவர் தானே வாழ வைக்கும் தெய்வம் உங்களுக்கு. யோசிச்சு பாருங்க, மோடி ஃபேக்டர் இல்லைன்னா இங்கே என்ன, இன்னும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் அங்கே மோடி இருந்தால் தான் வண்டி ஓடுங்க உங்களுக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ மோடியை பற்றி பேசுன்றாங்க. அப்போ அது உங்களுக்கு வந்து இவங்களை வந்து வாழ வைக்கிற தெய்வமாக இருந்துகிட்டு இருக்குது. மூணு எலெக்ஷனை வாழ வச்சிச்சு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தாறு, இருபத்தி இருபத்தி நாலு, இருபத்தாறில் எவ்வளோ தூரம் கை கொடுக்கும்னு அது தெரியல. கண்டிப்பாக கடந்த மூணு தேர்தலில் கொடுத்த அளவுக்கு கை கொடுக்காது, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. எந்த அளவுக்கு கை கொடுக்குன்றது தான் நம்ம கவனிக்க வேண்டியது. சி விஜயோட பார்ட்டில் அவர் நிறைய மாற வேண்டியிருக்கு. நான் தான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், திமுக தன் தவறுகளை திருத்திக்குது இல்லை. இன்றைக்கி பவர்ஃபுல்லாக இருந்தாலும் விஜய் தவறுகளை திருத்திப்பாரா? தப்பு நடந்ததுன்னே முதல்ல அவருக்கு தெரியுமா? இன்றைக்கி நாகப்பட்டினத்தில் தான் பேசுனதில் இவ்வளவு விவர பிழைகள், ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்குன்றது அவருக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சதுன்னா அதுக்கான நடவடிக்கை என்ன? எவன் அவன் ஸ்பீச் எழுதி கொடுத்தானோ அவன் மேலே நடவடிக்கை எடுப்பாரா? அவன் தானே கொண்டு போய் முட்டு சந்தை நிறுத்துறான். நீங்கள் இதுக்கு தாங்க மீடியாவை பார்க்கணுன்றது. தவறுகள் திருத்தப்படும் இல்லையா? திருத்தப்படாத தவறுகள் குற்றங்களாக மாறும். அவரு தான் முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி கார்த்திக், நன்றி.